வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பரிசு தொகை 5000 பற்றின ஒரு புதிய தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் தமிழக அரசு தகவல் வந்திருக்குங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோட சொல்ல போறேன். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, போட்டோலேயே டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து குடும்ப தலைகளுக்கும் வரக்கூடிய தீபாவளி தினத்தன்று ரூபாய் 5000 பரிசு தொகையாக வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ அது மட்டுமே இல்லாம இந்த தீபாவளி பரிசு தொகையாக 5000 ரூபாய் எந்தெந்த அட்டைகளுக்கு கிடைக்கும், இதற்கான டோக்கன் எப்பொழுது வழங்கப்படும், குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைகள் என்ற 3 வகையான ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப தலைவர்களுக்கு இந்த பரிசு தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பற்றின ஒரு முழுமையான அப்டேட்டை தான் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்கலாம் வாங்க. நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தமிழக அரசு ஒரு புதிய தகவல். இதுல இன்னமும் நாம மென்ஷன் பண்ணியிருக்கோம் தெளிவா, அனைத்து அட்டைதாரர்களுக்குமே 5000 ரூபாய் தமிழக அரசு தகவல். ஸோ ration card holders Pongal கிஃப்டா 5000 ரூபாய் நியூஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தீபாவளி பண்டிகை அன்று பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. எனவே மத்திய அரசின் புதிய GST விதிமுறை தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற தீபாவளி அன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 வழங்கப்படுவது குறித்து தமிழ்நாடு அரசு வெளியிடும் என தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பரிசாக GST குறைப்பை அமல்படுத்துவதற்கான சுதந்திர தின உரையிலேயே மோடிஜி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. இந்த நிலையில் தற்பொழுது புதிய GST ஆனது அமலுக்கு வந்துள்ள நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. இது பற்றின அறிவிப்பை தீபாவளியை ஒட்டி CM Stalin அவர்கள் அறிவிப்பார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இது குறிப்பா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் எதுவும் வெளியாகவில்லை. சமூக வலைதளங்களில் வரும் செய்தி மட்டுமே அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக காத்திருப்பது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னமும் தகவல் தெளிவாக பார்க்கலாம். ஏழை மக்களுக்கு ரேஷன் திட்டத்தின் கீழ் உணவு தானியங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு வருகிறது இல்லையா? ஸோ அதே போல ஏழை மக்களுக்கு வருகின்ற நாட்களில் புதிய அறிவிப்பு 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த உதவிகளை மக்கள் பெறலாம். ரேஷன் கார்டு மாநில அரசால் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டு பயனாளிகளுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து மகளிர் உரிமைத்தொகை, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு உதவிகள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் நிதியுதவியாக வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மகளிர் பெண்கள் உதவி பெறும் அனைத்து மகளிருக்கும் 5000 ரூபாய் பொங்கல் பரிசாக தீபாவளி தினத்தன்று உங்க அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறதுங்க. ஸோ அதனால தான் இந்த அறிவிப்பை நாம அடிக்கடி நாம சொல்லிட்டே இருக்கோம். ஸோ அதனால கவலையே பட வேண்டாம். விரைந்து இதற்குண்டான டோக்கன் தயாரிக்கும் பணிகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. டோக்கன்கள் அனைத்துமே உங்க அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகள் இல்லைன்னா கூட்டுறவு மையங்கள்ல நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன் பெறப்பட்ட 10 தினங்களுக்குள்ளார உங்கள் வங்கி கணக்கில் இல்லைன்னா உங்களுக்கு கையால நேரில் பணம் வழங்கப்பட்டு விடுங்க. இந்த பணம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும் அப்படின்றத நாம அறிக்கை சொல்றோம். ஸோ விரைந்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுங்க. இதற்குண்டான அப்டேட்டை அடுத்தடுத்து நீங்க வீடியோக்களில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல தகவலை நீங்க தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பரிசு தொகை 5000 பற்றின ஒரு புதிய தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் தமிழக அரசு தகவல் வந்திருக்குங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோட சொல்ல போறேன். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, போட்டோலேயே டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து குடும்ப தலைகளுக்கும் வரக்கூடிய தீபாவளி தினத்தன்று ரூபாய் 5000 பரிசு தொகையாக வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ அது மட்டுமே இல்லாம இந்த தீபாவளி பரிசு தொகையாக 5000 ரூபாய் எந்தெந்த அட்டைகளுக்கு கிடைக்கும், இதற்கான டோக்கன் எப்பொழுது வழங்கப்படும், குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைகள் என்ற 3 வகையான ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப தலைவர்களுக்கு இந்த பரிசு தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பற்றின ஒரு முழுமையான அப்டேட்டை தான் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்கலாம் வாங்க. நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பட்டன்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தமிழக அரசு ஒரு புதிய தகவல். இதுல இன்னமும் நாம மென்ஷன் பண்ணியிருக்கோம் தெளிவா, அனைத்து அட்டைதாரர்களுக்குமே 5000 ரூபாய் தமிழக அரசு தகவல். ஸோ ration card holders Pongal கிஃப்டா 5000 ரூபாய் நியூஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தீபாவளி பண்டிகை அன்று பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. எனவே மத்திய அரசின் புதிய GST விதிமுறை தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற தீபாவளி அன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 வழங்கப்படுவது குறித்து தமிழ்நாடு அரசு வெளியிடும் என தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பரிசாக GST குறைப்பை அமல்படுத்துவதற்கான சுதந்திர தின உரையிலேயே மோடிஜி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. இந்த நிலையில் தற்பொழுது புதிய GST ஆனது அமலுக்கு வந்துள்ள நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. இது பற்றின அறிவிப்பை தீபாவளியை ஒட்டி CM Stalin அவர்கள் அறிவிப்பார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இது குறிப்பா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் எதுவும் வெளியாகவில்லை. சமூக வலைதளங்களில் வரும் செய்தி மட்டுமே அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக காத்திருப்பது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் தகவல் தெளிவாக பார்க்கலாம். ஏழை மக்களுக்கு ரேஷன் திட்டத்தின் கீழ் உணவு தானியங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு வருகிறது இல்லையா? ஸோ அதே போல ஏழை மக்களுக்கு வருகின்ற நாட்களில் புதிய அறிவிப்பு 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை விரைவில் எதிர்பார்க்கலாம். இந்த உதவிகளை மக்கள் பெறலாம். ரேஷன் கார்டு மாநில அரசால் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டு பயனாளிகளுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து மகளிர் உரிமைத்தொகை, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு உதவிகள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் நிதியுதவியாக வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மகளிர் பெண்கள் உதவி பெறும் அனைத்து மகளிருக்கும் 5000 ரூபாய் பொங்கல் பரிசாக தீபாவளி தினத்தன்று உங்க அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறதுங்க. ஸோ அதனால தான் இந்த அறிவிப்பை நாம அடிக்கடி நாம சொல்லிட்டே இருக்கோம். ஸோ அதனால கவலையே பட வேண்டாம். விரைந்து இதற்குண்டான டோக்கன் தயாரிக்கும் பணிகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. டோக்கன்கள் அனைத்துமே உங்க அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகள் இல்லைன்னா கூட்டுறவு மையங்கள்ல நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன் பெறப்பட்ட 10 தினங்களுக்குள்ளார உங்கள் வங்கி கணக்கில் இல்லைன்னா உங்களுக்கு கையால நேரில் பணம் வழங்கப்பட்டு விடுங்க. இந்த பணம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும் அப்படின்றத நாம அறிக்கை சொல்றோம். ஸோ விரைந்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுங்க. இதற்குண்டான அப்டேட்டை அடுத்தடுத்து நீங்க வீடியோக்களில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல தகவலை நீங்க தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.